இருங்கடா இருங்கடா, நானே பயந்து போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட வந்து ஊன்னு மாறு ஓடிக்கிட்டு இருக்கியே. சண்டை அங்க நடக்குதா? அங்க போங்க, நான் வயசானவன்.
வயசானவனா? பாக்குறதுக்கு அப்படி தெரியலையே, குரலை கேட்டா யூத்தா இருக்கு.
சந்தேகப்படுறியா? பாக்குறியா? போதுமா?
Stop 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 mister Anniyan, stop. Wait. இந்த பணத்துக்கு தானே அடிச்சுக்கிறீங்க? Take it and get out.
இத முதவே கொடுத்திருந்தா இந்த கதை இப்படி நீண்டு இருக்காதுல.
அதான் லேட்டா கொடுத்தேன்.
Boys, stop the fight.
Yeah, please go. Thank you very much.
மாப்பிள, மாப்பிள, ஏய், மாப்பிள விடாதீங்க மாப்பிள.
வேண்டாம் மாமா, அவளை சின்ன பிள்ளையில இருந்து தூக்கி வளர்த்துருக்கு மாமா. அவளை கல்யாணம் ப்ளீஸ் மாமா, கேளுங்க.
அந்த கதையெல்லாம் வேணாம். தூக்கிட்டு போய் மணவரையில உட்கார
யாருப்பா நீங்களா? எதுக்காக என் பேரனை இழுத்துட்டு போறீங்க?
வேறனா? அட பாவி, அவர் என் மாப்பிள்ளையா? அவங்க அப்பா என்கிட்ட வாங்கின கடனுக்கு ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கிற என் கண்ணை, வெள்ளை உருண்டை மாதிரி இருக்கிற என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் சத்தியம் பண்ணி கொடுத்தாயா? வாங்கிட்டு என்ன பேச்சு கிடக்குது? உட்கார வைடா.
நோ, நெவர். இந்த கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன்.
யாரா அவன் அபசகுணம் மாதிரி கேட்டு பையன்?
யார பார்த்து கிளை வைக்கிற?
நம்ம வேலு.
இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ.
மாமாவா? என்ன எல்லாரையும் மாமா மாமாங்கிறா?
என் தங்கமே, என் தங்கமே. என்னம்மா, என்ன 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 என்ன?
ஐயோ, என்னம்மா வாந்தி எடுக்கிற?
இது வாந்தி இல்லையா, என்னோட வம்சம்.
என்னடா சொல்ற?
கொடைக்கானல் மலை மேல லாரி ஏறிக்கிறது.
ஏறும்போது
வேணா வேணான்னு சொன்னேன், இவ வேணும் வேணும்னு முரண்டு பிடிச்சான். சரி போனா போகுதே, சின்ன பிள்ளை ஏதோ ஆசைப்படுறான்னு லைட்டா தான் ஆரம்பிச்சேன்.
அப்பா, ஒவ்வொரு ஹேர்பின் பெண்லயும் என்ன
கர்மம் கர்மம்
கர்மம் இல்லப்பா, கர்ப்பம்.
ஐயோ, குதிக்காத குதிக்காத, கலைஞ்சிரும்.
ஐயா, உடைஞ்சிடும்.
ஆமா உடைஞ்சிரும்.
உனக்கு ஜல்லிக்கட்டு கால மாதிரி மாப்பிள்ளைய பார்த்தேன், இப்ப சல்லி பைய மாதிரி இருக்கிற இவன மாப்பிள்ளைன்னு சொல்றேன். எல்லாம் தலையெழுத்து.
இப்படி கம்பீரமான மாப்பிள்ளை வேணும்னா அலைஞ்சுதான் ஆகணும்.
ஐயா, ஜீவாவ உங்க பேரன்னு சொன்னீங்க, ரொம்ப நல்ல புள்ளதான் அவன். என்ன என் பொண்ணுக்கு கிடைக்கல, அதான் ஒரே வருத்தம். பரவாயில்ல, உங்க பேத்துக்காத அவனை கட்டி வைங்க, நான் வரேன். ஏமா வண்டியில ஏறப்பா, வா வா போலாம் வா.
என் நண்பன் மேரேஜ பார்க்காம நான் வரமாட்டேன்.
வாடா, தூக்குடா.
அரே வேணாம், தொடாத, என் கையில இருக்க வம்சம் சிந்திர போகுது, சொன்னா கேளுங்கடா.
நீங்க ரெண்டு பேருமா சேர்ந்து கோவில் மாதிரி இருந்த என் குடும்பத்தை குட்டிச்சவராக்கிட்டீங்களடா.
என் கண்ணு முன்னால நிக்காதீங்க, எங்கேயாவது போய் தொலைங்கடா.
ஐயா ஒரு நிமிஷம், நான் ரவுடி தான், ரோடு நான் என்ன போக சொல்லுங்க, நான் போறேன், அது நியாயம். ஜீவா தங்கம். இன்னைக்கு உங்க பொண்ணு பாக்கியலட்சுமி அம்மா உயிரோட இருக்காங்கன்னா அது காரணமே இந்த ஜீவா தான். அன்னைக்கு விபத்துல இவர் காப்பாத்தல உங்க பொண்ணு உங்களுக்கு கிடையாதுங்க.
ஐயா, நான் பாக்யலட்சுமி அம்மாவோட மகன் இல்லைங்கிற உண்மையை உங்ககிட்ட முதல்ல சொல்லான்னு தான் நினைச்சேன். ஆனா சூழ்நிலைகள்.
பிரதர், உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்தாச்சு. என்ன இங்க வர வச்சது உங்க பொண்ணையும் இந்த ஜீவாவையும் கொலை பண்றதுக்கு தான். அதை ஏற்பாடு பண்ணது யார் தெரியுமா? உங்க அண்ணனோட பசங்க, தம்பி பசங்க, இவங்கெல்லாம் தான். ஆனா நான் இங்க வந்தது கொலை பண்றதுக்கு இல்லைங்க, அந்த பணத்துக்காக மட்டும்தான் வந்தேன். உங்க பொண்ணுக்கு நினைவு திருமணத்துக்கு அப்புறம் நல்லபடியா இந்த உண்மையெல்லாம் சொல்லிட்டு இங்க இருந்து போயிடலாம் தான் நாங்க நினைச்சோம். ஆனா அதுக்கு முன்னாடி நீங்கெல்லாம் தான் திடீர்னு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டீங்க.
நீங்க என்ன சமாதானம் சொன்னாலும் என் மனசு ஆறாது. முதல்ல மரியாதைங்கிறது போயிடுங்க.
திவ்யா, என்ன மன்னிச்சிரு. நான் யாரையும் ஏமாத்தணுங்கிறதுக்காக வரல. என்ன நம்பு பிளீஸ்.
அபி, என்ன இருந்தாலும் நான் பண்ணது தப்பு தான், மன்னிச்சிடுமா.
ஏம்மா இப்படி எல்லாம் நடக்குது? நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணம்மா?
யார்
அந்த ஜீவா பையன் என் பேரன்னு சொல்லிட்டு வந்தான். நானும் நம்புறேன். என் மேல பாசத்தை கொண்ட மாதிரி நடிச்சு மோசம் பண்ணிட்டு போயிட்டான்.
ஐயா, அவங்க தான் போயிட்டாங்களே, இனிமே நீ
என் பேத்திகளை அவனுங்களை நம்பி ஏமாந்து நிக்குதுங்கடா. நான் வயிறறிஞ்சு சொல்றேம்மா, அவனுங்க நாசமா போயிடுவானுங்க.
ஜீவா, ஜீவா, ஜீவா.
பேய் நல்லா பேய் பேஞ்சி ஹோட்டலுக்கு ஒரு பிள்ளை வரவிடாது. பேய் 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 பேஞ்சிக்கிட்டே இரு. செவனேன்னு ஒரு சின்ன கடையா வச்சு ஓஹோன்னு வாழ்ந்துகிட்டு இருந்தேன். இவங்க எல்லாருமா சேர்ந்து பெருசா வைங்கன்னா வியாபாரம் தள்ளு தள்ளுன்னு தள்ளுன்னாங்க. உடனே கந்து வட்டிக்காரன் போய் 100க்கு 25 வட்டிக்கு பணத்தை வாங்கி அகலமா வச்சா ஒரு ஈ காக்கா கூட இந்த பக்கம் பறக்க மாட்டேங்குது. மேற்கொண்டு பத்தாதுக்கு மழை வேற மழை.
ஏன் தனியா புலம்புது?
ஒண்ணும் இல்ல, மென்டல்.
இருக்க.
சாப்பிடுங்க லேபர்களே, சமைச்ச பூரா நீங்களே சாப்பிட்டுட்டு நீங்களே கடையை போட்டுட்டு போங்க. ஒரு மாசமா இதே வேலையா இருக்கிறாங்க. யாரு வரிசையா வர்றாங்க? நம்ம கடைக்கு தான் வர்றாங்களா? ஆஹா, நம்ம கடையில நிக்கிறாங்க. 50 பேரும் திங்கிறேன்னு பாட்டு. கஸ்டமர் வர்றாங்க, நான் போட்ட முதலாச்சி எடுக்கணும். திங்காத திங்காத. இவங்க எதுக்கு இங்க வர்றாங்க?
ஐயா வேணாம், எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். நான் கடன் உடனே வாங்கி கடன் வச்சிருக்கேன், அதை தும்சம் பண்ணி மண்ணள்ளி போட்டு போயிடாதீங்க.
சும்மா.
சரி விடுங்க.
கல்யாணத்துக்கு நாள் குறிச்சாச்சு, வாங்க வீட்டுக்கு போலாம். நீங்க வாங்க.
என்ன போட்டோ எடுக்க போறீங்களா? சரி விடுங்க.
தாத்தா, இது என்ன பிசு பிசுன்னு டையா இருக்கட்டும். கல்யாணம் கன்ஃபார்ம் தானே?
ஆமா ஆமா ஆமா.
அப்ப நம்ம ஆளுங்க எங்க? அதான் செட்டில் ஆகி போச்சு. அப்புறம் நாங்க நின்னுட்டு வா.
ஆவுஜி ஆவுஜி.
அப்புறம் நாங்க யாரை கண்டுபிடிக்கிறது? வேல்சையா?
அதான் நான் இருக்கேன்.
அண்ணே அண்ணே, உங்க ஊருக்காரன மாரிமுத்துன ஊர்ல ஒரு சின்ன பிரச்சனை ஆகி போச்சு. அதான் உன் கூட தங்கி கிளம்ப வந்துட்டேன்.
என்ன பிரச்சனை?
ரெண்டு கொலையா பண்ணி விட்டேன், மூணாவது கொலை ஆகி போ.